ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே. ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே.
வருது. ஓ,
விரல்கள் தொடவா, விருந்தை பெறவா, மார்போடு கண்கள் மூட.
Hi friends, welcome to Santhiya's kitchen.
இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா
V K collection Divya, அதாவது gold covering இது பண்றாங்க இல்லையா, அவங்க வந்து இன்னைக்கு ஷாப் ஓப்பன் பண்றாங்க. நம்ம அங்கே தான் இப்போ போயிட்டு இருக்கோம். அங்கே வந்து நம்ம போயிட்டு பார்க்கலாம்.
ஷாப் ஓப்பனிங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மரக்காணம் தான். இப்போ நம்ம வந்து எங்கள் ஊரை தாண்டி போயிட்டுருக்கோம், அதாவது புதுப்பேட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் எங்கள் ஊர். இந்த சைடு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஆல்ரெடி கோவில் திருவிழாலாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பிளேஸ் தான் வந்து அது. இப்போ ஜூன் மந்த் வந்து திருவிழா நடக்கும், அப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து மரக்காணம் வந்து ரீச் ஆயாச்சு. ஷாப் வந்து சூப்பராக ஓப்பன் பண்ணியாச்சுங்க. அங்கே போனதும் அவங்க விகே கலெக்ஷன் திவ்யா வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எல்லார் கூடவும் பேசி சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்க கலெக்ஷன்லாம் பார்த்தேன். எது gold எது covering எதுனே தெரியாத மாதிரி இருந்தது பீஸ் எல்லாம். சும்மா நான் சொல்ல, உண்மையிலேயே சொல்கிறேன், சூப்பராக இருந்தது எல்லாமே. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒரு முறை வந்து வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருந்தால் ஒரு முறை வந்து விசிட் பண்ணி பாருங்க. நான் அவங்களுடைய நம்பரும் உங்களுக்கு கொடுக்குற ஸ்க்ரீனில். நீங்கள் கூட நினைக்கலாம் இவங்க வந்து ப்ரொமோஷனுக்காக வந்திருக்காங்களா அப்படின்னா, அப்படிலாம் இல்லை. அவங்க வந்து என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டுங்க. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. எங்கள் அண்ணாவுடைய மேரேஜ்க்கு, அண்ணியோட சீமந்தம், அண்ணா பாப்பாவோட பர்த்டேக்கு, அதுக்கப்புறம் நேத்ராவுடைய ஃபங்க்ஷனுக்குன்னு எல்லாத்துக்குமே வந்து அவங்க தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய நம்பரும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷன் இல்லை எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். திவ்யா அவங்க நம்பருமே அவங்க வந்து கொடுக்குறேன். நீங்கள் க கால் பண்ணிவிட்டு பக்கத்தில் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. எங்கள் ஊர் பாருங்கள், அப்படியே ஓப்பன் பண்ணால் பாரதி ராஜா அவர்கள் படத்தில் வரா மாதிரி எவ்வளோ பச்சை பசுமையாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. சத்தியமாக சொல்கிறேங்க, அந்த ஊரில் இருக்க வரைக்கும் நான் இதெல்லாம் ரசிச்சதே இல்லை. என்னடா இப்படி இருக்கேன்னு தான் நினச்சிருப்பேன். இப்போ வந்து பில்டிங்காக பார்த்து பார்த்து இதை நான் வந்து ரொம்ப ரசிக்கிறேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது எங்கள் ஊருங்கிறது எனக்கு இப்போதாங்க ஃபீல் ஆகுது.
இங்க பாருங்க, எஷ்தாக்கு பாத்தீங்களா? துணிஞ்சு வந்துட்டவா.
வெளியிலேயே நின்று பார்த்துட்டு இருந்தா வந்த உடனே குடுகுடுன்னு உள்ள ஓடிட்டா. இதோட நேத்ராவும் அவளும் வந்து பிரிய மாட்டாங்க, தேடி கண்டுபிடிக்க தான் கரெக்டாக இருக்கும் ரெண்டு பேரையும்.
பாருங்க, எங்க வீட்டு செம்பருத்தி எவ்வளவு அழகா பூத்து கொத்து கொத்தா இருக்கு. இங்க பாருங்களேன், எவ்வளவு பெருசா அழகா இருக்கு. இதனுடைய நிறம் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. ஆச்சா ஆச்சா, நானும் இதுவும் மேட்சிங் மேட்சிங் இருக்கு. இங்க செம்பருத்தியும் நானும். இந்த பையன் காதுல பூ வைக்கிறாரு, நான் இந்த குட்டி பையனை வைக்க போறேன். இங்க பாருங்க, குடும்பமே இங்கதான் இருக்கு. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஜூம் தடாக்.
அது எவ்வளவு அழகா காட்டுது பாருங்களேன்.
ஐயோ அழகு.
கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் வெயிலில் போய் சுற்றிட்டு எப்படி வந்து உட்காந்துட்டாங்க பாருங்க. ஏசி ரூமில் அடைக்கலம் ஆயிட்டாங்க. நானும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உட்காந்துட்டேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து பழைய பாடல்களை வச்சு கேட்டு ரசிச்சுட்டு இருக்காரு. எம்ஜிஆர் பாட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஒரு மாதிரி இருந்துங்க, டயர்டாக இருந்தது. நைட் லேட் தூங்குனது, காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சது, காலை டிஃபன் சாப்பிட்ட உடனே லைட்டாக தலைவலி வந்துச்சு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் டேப்லெட் போட்டு அப்படியே நானும் உள்ளே வந்து படுத்துட்டேங்க. படுத்து எந்திரிச்ச உடனே கொஞ்சம் பரவாயில்ல. உடனே என் தங்கச்சி, நான் உனக்கு ஒரு விஷயம் காட்டுறேன் ஏன் நீ சந்தோஷப்படுவ அப்படின்னா, சரி என்னன்னு போயிட்டு பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது எல்லா குட்டியுமே, புசு புசுன்னு அழகாக இருந்தது. எனக்கு காலா ஞாபகம் வந்துருச்சு. சரத் நானும் காலாவை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அது எவ்வளோ ஒல்லியாக இருந்ததுமா, இதுங்க எப்படி இருக்கு பாரு அப்படின்னு. நான் உனக்கு பிடிச்சிட்டுனா வந்துடலாமான்னு நினச்சேன். அதுங்க எல்லாம் வந்து குட்டி குட்டியாக இருக்கா, சரி டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் தான் சொன்னாங்க. சரி இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா மறுபடியும் மாங்காய் அறுக்கலான்ட்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அண்ணாண்ணி கொண்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம வந்து இப்போ மாங்காய் அறுக்க போகிறோம். என் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டம்ளர் தண்ணியை ஊற்றின மாதிரி ஊற்றிட்டே இருக்குது. நானும் தொடச்சிட்டே தான் இருக்கேன், அது வந்துட்டே தான் இருக்குது. கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கோங்க, ஸ்வெட்டிங் ஆகிட்டே தான் இருக்குது. வேறு வழி தெரியல எனக்கு. நான் இப்படி தான் இருக்கணும் இந்த சம்மர் முடிகிற வரைக்கும். எங்கள் சித்தப்பா வந்து மாங்காய் இருக்கிறாரு. நம்ம வந்து இப்போ போயிட்டு பார்க்கலாமா? அண்ணி வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போக போகிறோம். போகும்போது பார்க்கலாம். நைட்டில் தான் வந்து சமைச்சாங்க. அதனால் அண்ணி வந்து நைட்டில் வேணாமா அப்படின்ட்டாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. மீன் குழம்பு, எறா தொக்கு, மட்டன், என்ன பண்ணாங்க, மட்டன் தொக்கு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சித்திரையின் சித்திரவதைகள்ங்கிற மாதிரி அக்னி வந்தாலும் வந்தது சத்தியமாக முடியலைங்க. அப்படியே ஊற்றுது. தொடச்சேன்னா எனக்கு அப்படியே அங்கங்கே கருப்பு கருப்பாக ஆயிடுது ஃபேஸ்லாம் வேற. எனக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்னா எப்படி சமாளிக்க போகிறேனே தெரியலைங்க. ஒரு வழியாக மாங்காய் அறுத்துட்டு கீழே இறங்கியாச்சு.
எஷ்டா எங்க போற?
சரி கதவை வச்சீங்களா?
ஏசி ரூமுக்குள் எல்லாரும் அடைக்கலம் அடைந்து விட்டோம் வெயில் காரணத்தினால்.
படுங்க படுங்க, மெதுவா தலகாணி போட்டு படுங்க. இல்லைங்க, இல்ல சித்தி, அப்படி படுக்காதீங்க. நான் சொல்ற மாதிரி நான் படுங்க சித்தி, எதுவும்
துணியை மடிக்கிறாங்க, அடுக்குறாங்க, மடிக்கிறாங்க, அடுக்குறாங்க.
நாலு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிட்டேங்க.
ஆகாது சித்தி.
அண்ணா அண்ணியும் ஊருக்கு கிளம்புறாங்க. சரி சிங்கப்பெருமாள் கோவில் வரைக்கும் என் கூடயே வாங்க, நான் கூப்பிட்டு வந்துட்டேன். அண்ணா மட்டும் பைக்கில் வந்தாங்க. மதுராந்தகம் பிரிட்ஜ் ஏறின உடனே பார்த்தீங்கன்னாங்க சடனாக வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. அது வரைக்கும் அவ்வளோ ஒரு வெயில், அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. உடனே அப்படியே இருட்டிட்டு அப்படியே ஜில்லுன்னு ஆயிட்டு காற்று மழை செம்மையாக என்ஜாய் பண்ண மாதிரி இருந்து. இதெல்லாம் அண்ணா மட்டும் பைக்கில் வந்தாங்க. கொஞ்சம் அதுவாகவும் இருந்து மதுராந்தகம் டு செங்கல்பட்டு வர வரைக்கும் நல்ல மழை, செம்ம மழை. அங்கே நாங்கள் காலைல வரும்போது பார்த்தோம் மதுராந்தகத்தாண்ட பார்த்தீங்கன்னா வணிகர் கோரிக்கை பிரகடன மாநாடுன்னு சொல்லிட்டு செட்டிங்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அதில் பாதி வந்து கீழே விழுந்துடுச்சு. நடந்ததா இல்லையான்னு கூட தெரியல. ஆனால் பயங்கர மழைங்க. அதுக்கப்புறம் அண்ணியெல்லாம் அங்கே விட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.